ஆளுநர் எடியூரப்பாவை கூப்பிட்டு எடியூரப்பாவை அழைத்து முதலமைச்சர் ஆக்கிட்டார். ஆனா பெரும்பான்மை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு அங்க எம்எல்ஏக்களே கிடையாது. நம்பர் 1, ஒரு 5-6 கட்சி இருக்கு. ஒரு சில கட்சிக்கு 4, 3, 7 இந்த மாதிரி இருக்கு. அவங்களை யாராவது சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. மொத்தமே 3 கட்சி தான் அங்கே எம்எல்ஏ வந்திருக்காங்க. 104 பேர் பிஜேபி, பாக்கி அத்தனை பேரும் காங்கிரஸும் ஐக்கிய ஜனதா தளமும் மதசார்பற்ற ஜனதா தளம், 2 சுயேட்சை. அந்த சுயேட்சையை சேர்த்துக்கிட்டாலும் 106 தான் ஆகும். இன்னும் 6 பேர் தேவை இருக்கு. வேற கட்சிகளே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட நிலையில பிஜேபி ஆட்சி அமைக்க சொன்னா மோடி அல்லது மத்திய அரசு அவர்களே மற்ற கட்சிகளை உடைக்க சொல்லி அதுக்கு அங்கீகாரம் கொடுத்து காங்கிரஸை உடைங்க, இல்லை ஜனதா தளத்தை உடைங்க அப்படின்னு உடைச்சா தானே மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ உடைக்கிறதுனா எப்படி உடைப்பாங்க? ஒன்று பணபலம், பல கோடி ரூபா பணம் கொடுக்கணும், இல்லைன்னா மந்திரி பதவி கொடுக்கணும். ஆக இப்படி பதவியோ பணத்தையோ கொடுத்து உடைச்சி பெரும்பான்மை நிரூபித்து ஆட்சி நடத்துறது இது என்ன ஜனநாயகம்? இது ஜனநாயகத்தில் கேவலம் இல்லையா? இது அரசியல் சட்டத்துக்கு இழைக்கப்படுகிற அநீதி இல்லையா இது? ஆக அரசியல் சட்டத்தை காலில் போட்டு மிதித்து சட்டமன்ற விதிமுறைகளை குழி தோண்டி புதைத்து பணத்தையும் பதவியையும் காட்டி ஒரு ஆட்சி அமைக்க மோடி அல்லது பிஜேபி வெக்கப்பட வேண்டாமா? அப்படி வெக்கமில்லாமல் ஒரு அரசு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசு கண்டிப்பாக தொடராது, தொடர வாய்ப்பில்லை. எனவே இந்த முறையை கண்டித்து தான் ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கிற ஜனநாயக விரோத செயலை கண்டித்து காங்கிரஸ் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாடு. எப்படி நீங்க ஏங்க பிஜேபிக்கு 0 எம்எல்ஏ இருக்கு, பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் எம்எல்ஏ 0, வாக்கு சதவீதம் 0.
காங்கிரஸையும் பிஜேபி எப்படி ஒப்பிடுறீங்க நீங்க? சும்மா வார்த்தையில சொல்லிட்டா சரியா போச்சா? ரெண்டும் ஒன்னா தானே இருக்குது. எப்படி ரெண்டும் ஒன்னா இருக்க முடியும்?
இல்ல சார், ஒண்ணு இல்லைன்ற பொழுது கூட அவ்வளவான செல்வாக்கு உள்ள கட்சியா தமிழகத்துல இப்ப காங்கிரஸும் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு.
கண்டிப்பா கண்டிப்பா காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ரெண்டாவது பெரிய கட்சி காங்கிரஸ் தான். திமுகவுக்கு அடுத்தபடியா பெரிய கட்சின்னு எடுத்தா காங்கிரஸ் கட்சி தான். அதிமுகவே ரெண்டா மூணா உடஞ்ச பிறகு யாருக்கு எவ்வளவு சதவீத வாக்கு இருக்குன்னு தெரியாது. பன்னீர்செல்வத்துக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சதவீதம் இருக்கு, தினகரனுக்கு என்ன இருக்கு, இதெல்லாம் தேர்தல் வந்தால் தான் தெரியும். ஆக தமிழ்நாட்டில் ஜாதி மதம் மாவட்டங்களை கடந்து இருக்கக்கூடிய பெரிய கட்சி கண்டிப்பா காங்கிரஸ் கட்சி. சில கட்சிகள் ஜாதி கட்சி, சில கட்சி மத கட்சி, சில கட்சி மாவட்ட கட்சி, சில கட்சி தொகுதி கட்சி. அந்த தொகுதியில தான் இருக்கும் சில கட்சி, ஒரு மாவட்டத்தில் தான் இருக்கும் சில கட்சி. காங்கிரஸ் அப்படி கிடையாது. காங்கிரஸ் நாடு முழுவதும் இருக்கிற கட்சி. காங்கிரஸ் மாதிரி 65 வருஷம் ஒரு கட்சி ஆட்சி இல்லாமல் இருந்தா பல கட்சி தமிழ்நாட்டில் காணாமலே போயிருக்கும். 60 வருஷமா ஆட்சி இல்லைனாலும் காங்கிரஸ் இன்னும் உயிரோட்டமான கட்சியாக, மக்கள் செல்வாக்குள்ள கட்சியாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கு. எந்த கட்சி வேணா இருக்கட்டும், 60 வருஷம் தொடர்ச்சி ஆட்சி இல்லைன்னா அந்த கட்சி இல்லாமலே போயிருக்கும் தமிழ்நாட்டில். ஆனால் காங்கிரஸ் உயிரோட்டமாக இருக்கிறது, வலுவாகவே இருக்கிறது.
காங்கிரஸ் வந்து இவ்வளவு உயிரோட்டமா இருக்கலாம் கரெக்டு. ஆனா மாநில தலைவர் அனைவரும் ஒருங்கிணைக்கலன்னு உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு எதிர்ப்பு குரல் கிளம்புது. ஒரு கட்சி இப்ப Kushbhu வந்து அவங்க ஒரு கருத்தை சொல்லி தலைவர் மாத்துவாங்கன்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல எப்படி சார் ஒரு தேர்தலில் வந்து உங்க கட்சி மக்கள்
ஏங்க கட்சியில எந்த கட்சியில பிரச்சனை இல்லாத கட்சி ஒன்று சொல்லுங்க எனக்கு. ஒரு கட்சியில பிரச்சனையே இல்லாத கட்சி பிஜேபியில் இல்லையா? சுப்பிரமணிய சாமி எதிர்பார்க்கறது சொல்றது இல்லையா? நிதியமைச்சராக இருந்த எஸ் என் சிங்கா என்ன கட்சி? சத்ருகன் சிங்கா என்ன கட்சி? இவங்கெல்லாம் பிஜேபி இல்லையா? அதெல்லாம் அவங்க பார்வையில படலையா?
எல்லா கட்சியும் போல காங்கிரஸ்லயும் பிரச்சனை இருக்கு, அப்படிதானே சார்?
ஜனநாயகத்துல எல்லா குடும்பத்திலயுமே பிரச்சனை இருக்கும், உங்க வீட்லயுமே பிரச்சனை இருக்கும். அண்ணன் தம்பி பொண்டாட்டி புருஷன் மாமா மச்சான், இந்த மாதிரி வீட்டுக்கு வீடு வாசப்படி தான், வீட்டுக்கு வீடு வாசப்படி தான்.
தெருவுக்கு வருது.